நீங்க எலி பிடிக்கிறீங்களா?
எலிகளில் மரணாய் பிடிக்கிறது.
மரணாய்யா?
ம்,
மரணாய் எங்க வரும்?
மரத்தில் மேலே போகணும்ல, அப்பதான்
ஆமா, அதான் எங்க வைக்கிறது?
மரத்துக்கடியில்
சரிதான்.
வச்சுட்டு அது உள்ள பூந்து கடிச்சிட்டு போயிடுது.
அது மரணாய் கீழே வராது.
ஏன் கீழே வராது? அப்ப எங்க படுக்கு?
நீங்க கீழே நீங்க கீழே வந்துதான் படுக்க விட்றீங்களா?
ஆ ஆ
கிடைக்காதுங்க. அது அப்படியே மாறி போயிட்டே இருக்கும். அது கா அந்த இதுலேயே போகும்.
மட்டையிலையே.
ம், கீழே நீங்க பார்க்கவே முடியும்.
அப்ப எங்கே போய் படுக்கு? ஆ முள்ள. அப்புறம் எங்கே தான் போய் படுக்கு?
அது மேலே வரும்.
மேலேயே படுத்துக்கிறதா?
ம்,
மேலேயே படுத்துக்கிறது, மேலேயே தே குறும்பை தின்னுக்கிறது.
ஆமா, அந்த மேலே இருக்கும்.
அப்படிதான்
அந்த மட்டை கடியில்.
என்ன ஒரு வேலைத்தனம்னா கேட்டு
அதனால
அப்படித்தான் நினைச்சேன். ஆனா இன்னொன்னு, ஆ கருவாடு வச்ச உள்ளெல்லாம் தின்னுபாடு போயிடுச்சு.
கருவாடு
ம்,
அப்பெல்லாம் கீழே வருது. அப்போ அப்போ அது மாத்திரம் வைக்கணும்.
இல்ல அந்த இது உளுந்துருச்சு. ஆனா உள்ள ஒன்னும் காணுமே, அதான் தெரியல.
எப்படி அப்படி?
ஆனா கருவாடு ஒரு துண்டு இல்லை. இல்ல நல்லா இவ்வளவு நீளம் இருக்குங்க. இதே இங்க பாருங்க, கருவாடு இவ்வளவு நீளம் இருக்கு. இதே இவ்வளவு அகலம், மூணு பேர் அகலம்
அப்ப இந்த வேலை கூட கொஞ்சம் சொல்லுங்க கலக்கம்.
துண்டு போயிடுச்சு.
அது விழுந்திருக்காது. எப்படி தோ அந்த முழு நல்லதுக்கு தான் பொழுது வேற ஏதாச்சும் இருந்துச்சா?
அதுவும் தெரியல, ஏதாச்சும் எலி தின்றுக்குமா என்னமோன்னு எனக்கு ஒரு இது. ஏன்னா அந்த இது உளுந்தும் கிடக்குது, வெளியே போக முடியாது. எப்படி போகும் வெளியே? வெளியே போகிறதுக்கு வழியே இல்லை. இது அப்படியே விட்டுறலாமா? இது அப்படியே விட்டுறலாமா? ஐயம்மா
உள்ள வந்து ஒரு ரெண்டு மணி இருந்து விட்டுருது வேகமா தலையில்
இவ்வளோ சொன்னீங்க.
சும்மா அப்படியே வேகத்தில் அப்படி விளையாடுறது. அப்புறம் ஊரில் போய் சாப்பிட்டு வந்து ஒரு ஒரு அரை மணி நேரம் ஆனாலும் ஊறணும். ஒரு காலை காய்ச்சி அப்படியே
இது வேற சூடு, அப்படியே இறங்குது.
ஆ
வேற கையில ஒன்றும் இல்லை.
ஆ சைடில் காரணம்.
வச்சா ரெண்டு கூட போட்டுவிடு.
அது அது வேறு அதுக்கு போடல. Thank you. வணக்கம் வணக்கம், welcome. லைக்கவே காணும்.
இல்லை, இதுக்கு ரெண்டா
ஆ ஐயப்பா,
எது நாங்கள் சொல்லியிருக்காங்க தூக்கி பிடிக்கிறீங்க.
போ.
இது நம்ம ஓஸ் கனெக்ட் பண்ணிருக்காங்க.
எந்த ஓசு?
இருக்குதா?
ஆ அதான். என்ன இது தண்ணி இருக்குது?
தண்ணி இருக்குதா?
ஆ
தண்ணி இருக்குதா? நீங்க கரெக்டாக விட்டுருக்கீங்க. போகாது, அவ்வளோதான் போகும்.
கழட்டி விடுங்க. ஓகே,
இதே கரெக்டாக வந்து எப்படி இப்போ எல்லாமே கரெக்டாக வச்சிருக்கீங்க.
கழட்டி விட்டுட்டு என்ன தண்ணி உறிஞ்சுது?
இது தண்ணி ஆகும். எல்லாமே காட்டி விடலாம்.
தண்ணி வருதா? ஆ படகு ஓடிட்டு இந்த லேசாக அமைச்சு பிடிங்க. அது அந்த பைப்பு லேசா லேசாக அமைச்சு.
இல்லை. ம்
ஆ அப்படியே பிடிச்சிங்க. ம்
இது நிறைய இருக்கா?
ஆ அது ஒரு அஞ்சாயிரம் குடம் தண்ணி இருக்கு. நேற்று எத்தனை இறைச்ச அப்போ எவ்வளோ நிற்கிது பாருங்க தண்ணி. அதே மேலே தூக்கிட்டு இருக்குது, அதனாலதான் கீழே இறங்க மாட்டேங்குது.
ம்
வருதா?
ஆமாம் வரேன்.
ஆ சரி வராது. நேற்று அப்படித்தான் கொஞ்ச நேரம் அமுத்தி பிடிச்சி அப்படியே விட்டேன். கொஞ்ச நேரம் ஓடுச்சு. மேலே நின்று கலக்கிறதுக்கும் வழி இல்லை. ஒரு ஆள் என்ன பண்ணுறது? தண்ணி கொஞ்சம் தீர வரைக்கும் போட்டு போட்டு மறுபடியும் போயிட்டு ஏதோ கசுமால மாட்டம் உழுகுதா?
பவுடர் மாதிரி வருது,
ஆ
பவுடர் மாதிரி வருது இல்லை.
ஆ அதான் வேறு ஓரம் ஓரமாக போய் போய் நிற்குது. இப்போ வருமே.
ம் வருது வருது, சுண்ணாம்பு மாதிரி வருது.
ஆ அதே அது மாதிரிதான் வருது.
பத்து பார்த்தா வருது.
ஆ எப்போ வருது?
இது ஒண்ணுதான் நிக்குது.
ஆ இதுல
என்ன வேணும் தெரியுங்களா?
ஆ
மேல இது இது இல்லையில இது போட்டுருக்காங்களா?
ஆமா,
தூக்க முடியாது. அந்த பக்கம் கட்டுறதுல
தூக்கி கொடுக்கல கீழே.
கொடுத்து அப்படியே விட்டுறணும்.
அது பாருங்க, எது வச்சிருக்கிறாங்க எப்படியா அப்படியே செட் பண்ண மாதிரி வச்சிருக்கிறாங்க.
தூக்கவே முடியாது.
இல்லைன்னா தூக்கி அந்த சின்ன கட்டை ரெண்டு வருதே இது மாதிரி இருந்து வச்சுட்டுன்னு வைங்க, தலையில கீழே வந்துடுது.
ம் ஆமா ஆமா முடியாது.
அது வராது. ஒண்ணு ஆமா, செய்ய எடுக்க மாட்டாங்க.
அவங்க மெசஞ்சர் இருக்கும்போது
தூக்கி வச்சுக்கலாம்.
அதுல எப்படி அவ்வளவு தூக்கும் போது வந்துச்சு தண்ணி?
இல்லை அள்ளி எடுத்துக்கோ.
அது அது முதல்ல மேல மேல மாதிரி
பக்கு பக்கா வரும் விளைய விளைய.
ம் இந்த போட்டு தேய்ச்சி விட்டீங்கன்னா அது போட்டு தின்றும்.
ஆ தண்ணி ஒன்றும் இருக்குது, தண்ணி ஒன்றும் புல்ல இருக்கு.
ம்
அது என்ன தீர மாட்டேங்குது.
அளவா தானே வருது.
ம் தீர்ந்தாலும் சீக்கிரம் கட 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 கடன்னு போகணும்.
இது ரொம்ப கம்மியா வருது. அரைச்சிருச்சு.
கன்றாவி கன்றாவியே வருதா?
ஐயோ ரொம்ப கஷ்டம் இருக்குது.
இங்க எல்லாம் பக்கு பக்கா வருது.
பூரா பார்க்கக்கூடாது. எவ்வளோ அரைச்சிட்டு இருந்தாலும்
அடைச்சிருச்சா?
நல்லா தண்ணி தான்
ஆ ஐயோ கையே போச்சு.
இது எவ்வளோ இருக்கு?
ஆ
எவ்வளோ இருக்கு?
இன்னுமா?
எதுக்கு இருக்கு?
இன்னும் ரெண்டு குடம்
கொஞ்சம் தள்ளி விட்டு ரெண்டு பாயிண்ட் போட்டு விடு தலைக்கு.
கரெக்டா?
ம்.
அவங்க பிடிக்கிறீங்களா?
ஆ ஆமாம். பூரா மண்ணாக தான் இருக்கு. பூரா தொலை இருக்கு.
ஆ
ஆமாம், அதனால வர மாட்டேங்குது. இந்த கேட்டு வேலைக்கு வந்து அரசியல் வருது.
அங்கே வந்து அடுத்து கொஞ்சமாக வருது நின்று.
ம்.
இங்கே எத்தனை தான் இருக்குது உள்ள?
இது வரதே பூரா பக்கத்து பக்கத்து. இது கடைசியில பூரா போ அந்த பைப் கொடுத்து பிடிச்சி விடுக்கும்.
ஆமாம்,
மறக்காம
என்ன நம்ம போட்டு விட்டுலாமா?
வரவே மாட்டேங்குது.
ஆமாம், கைதான் வலிக்குது.
ஒரு பத்து பக்கத்துல இருக்கு.
போங்க, கையே வலிக்குது. அப்பா
இதெல்லாம் சிக்கனே ஓடாது.
எது? ஆ எப்படி கிடக்கு? நான் இன்னும் உள்ள கிடக்குது.
இதான் அந்த ஓரத்தில் ஒட்டு இருக்கும்.
ஆ பூரா அங்கிருந்து எடுத்து எடுத்து
காஞ்சு அப்படியே இதாயிடுச்சு. இது வந்து அடைச்சுன்னா அப்புறம் எப்படி வரும்?
ஓடவே ஓடாது. இத்தனோடு நடத்தா போதும்.
வராது.
யாரோ கூப்பிட்டாங்க, யாரோ விழிக்கிறாங்கோ சுறாமல்.
அதோட
அது ஒவ்வொன்று வரும், ஒவ்வொன்று வரமாட்டேன். மழை மழை உறுதி.
அடையா
இப்போ இல்லை, அப்புறம் ரெண்டையும் போடுறதா?
ஓடனா வந்துட்டு அடைச்சிட்டா போதும். இங்கே நல்லா கூட.
ஓ மூக்கில் தும்பு
நூறு கிராம் தான்.
நூறு
நூறு கிராம் ஆறு ரூபா
பத்து பாக்கெட் வாங்கிட்டு வந்தீங்களா? அது பெட்ரோல் அடிக்க முடியாம போச்சு.
இருக்கு. ஒரு பிரச்சனை இல்லை. அது இருக்கு. ரெண்டு மூணு நாளைக்கு நீங்கள் ஓடிக்கலாம். நாளைக்கு எங்கேயாச்சும் போனால் வருஷம் ஆனந்தம்.
இன்னைக்கே ஆனமலையா இங்கே எங்கேயாச்சும் போய் அடிச்சு வந்துருக்கேன்.
சாயந்தரம் போகலாம் அப்படிலாம். சரி விடுங்க, அந்த அம்மா ஒரு நாள் போதும்.
ஆமாம், எப்போ பார்த்தாலும் இப்போதான்
நேற்று தான் ரெண்டு ரெண்டு போடணும்.
அல்ல, எப்போ பார்த்தாலும் இப்போதான்.
போட்டு எத்தனை நாள் ஆச்சு நீங்கள்? இல்லை போட்டு எத்தனை நாள்? மூணு நாள் ஆச்சு.
ஆ வெள்ளிக்கிழமை மணிக்கு போடுறது.
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு? ஆமாம், வெள்ளிக்கிழமை என் புள்ள வந்தா அன்னைக்கு தான் போடுறது.
ஆ அன்னைக்கே போடுறது.
இப்போ என்ன நாலு நாள் ஆகுது.
சரி. ஆ இப்போதான் போடுறது, இப்போதான் போடுறது, இப்போதான் போடுறதுன்னா நான் என்னதான் பண்ணுவேன்?
நாலு நாள். அதுக்கு ஒன்று போதுமா?
ஆ
ஆமா, இதுக்கும் போட முடியாது, இதுக்கும் போட முடியாது. நேரம்
இது போடலாமே, நாளாக இருக்கும்.
இருக்கா?
ஆ
அப்புறம் அதை காட்டி வச்சிருக்கீங்க.
எந்த கல்வி அடைச்சிக்கலாம்ல.
இது அரைச்சிக்கலாம்.
ஆ
அந்த இதை காணும் பிட்ட
அல்லங்க, அடைச்சிக்கலாங்க. அந்த கேட்டு வால் இருக்குல்ல.
அதை அரைச்சி சுத்தம் பண்ணி விட்டுக்கலாம்.
ஆ ஆ சுத்தம் பண்ணி விட்டுக்கலாமில்ல.
சுத்தம் பண்ணி அதை காய.
ஓ
இது அப்புறம் அது கூடாது.
எது?
அது தண்ணி இருக்கு, அது வேணாம்.
ஆஹா அதை சுத்தம் பண்ணி போட்டு அந்த தண்ணி பிடிச்சி அதில் ஊற்றணும்.
இதை வர குடிச்சு ஊத்துறது.
ஆமாம் ஆமாம்.
எங்க இதை காட்டி விட்டு
ஆ இதுக்கு வேண்டியது இல்லை, இதுக்கு வேண்டியது இல்லை.
ஏன் ஏன் ஒன்னொன்னு போட்டு விடலண்ணா சுத்தமாக இருக்கு. உங்களுக்கு எல்லாம் கழுவி விட்டு
நேற்று கழுவி விட்டதே சுத்தமாக இருக்குது, பளிச்சுன்னு.
போட்டு கழுவி விட்டு
தண்ணியே இல்லை. போட
தண்ணி வேணுமா? இல்லை இவ்வளோதான் நான்
தண்ணியே இல்லை. நேற்று பூரா எல்லாம் அடித்து தள்ளிட்டு சுத்தமாக.
இது கழட்டி விட்டோம் அப்படின்னா
ஆமாம் கழட்டி விடணும். அப்போ இதுக்கு போட்டோம்னா ஏதாச்சும் கொஞ்சம் நெஞ்சம் இருந்து தின்னு போட்டு வந்துட்டு போச்சா? இல்லை அப்படியே லேசாக தொளிச்சு விட்டுடலாமா தண்ணி?
நான் அப்புறம் ஒரு போட்டு அப்படியே ஒரு ராகு காட்டி விட்டு போதும்.
தொளிச்சு விட்டு அப்படியே
என்ன அந்த இருந்தாலும் அந்த இதுக்கு அந்த பக்கு கட்டாது அப்படி சென்று.
ம் அப்படியே ஆ அவ்வளோதான் விடு.
ம்
தேய்ச்சி விட்டுடலாமா? ஒரு தேய்
ம் என்ன
அது அங்கங்கே போய் முட்டிக்குது. பெருசாக வளர்த்தியா இருக்குதாச்சு.
இதுகளை வேற ஒன்று வச்சுக்கிறாங்க. போட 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 போட.
ஒரு நாளைக்கு வெட்டி எடுக்க முடியுது.
இதை கட்டி எடுத்து போடலாம், சீக்கிரம் வந்துடும். உள்ள ஒன்றும் கிடையாது.
அதெல்லாம் காய்ச்சி விட்டு குடிங்க, சுத்தம் பண்ணி விட்டுருங்க.
ம் எல்லாம் தூக்கி அந்த பக்கம் வீசிடும், கட்டாசிடணும் போ அந்த பக்கம்.
மொட்டை அடிக்கும் போது ஈஸி.
இல்லை, இங்கே உட்காந்து ஊத்துறதுக்கும் நல்லா இருக்கு. இது அது இடைஞ்சல் பண்ணும், இதை இடைஞ்சல் பண்ணும். ஆ பாபா முருகா.
ஃபஸ்ட்டு
ம் இதில் கிடக்குது பாரு. டடா டடா குளம் பாட்டு இருக்குது.
ஒன்று கூட தண்ணி விடுறீங்களா?
தண்ணி இல்லையே, தண்ணி தீர்ந்து போச்சு, தண்ணி தீர்ந்து போச்சு.
தண்ணி ஒரு குடம் மாத்திரம் கேட்கலாம். தண்ணி ரெண்டு குடம் ஊற்றிக்கிறீங்க மேலே.
ஐயோ,
என்ன பண்ணுறீங்க?
உங்க கையால் அந்த செல்லு எடுங்க.
ஏய் செல்ல விட்டுட்டீங்க.
ஆ
நல்லா பொழப்பு.
இங்கே வேலை வாங்க, வேலை இங்கே இங்கே
ரைட், நல்ல நேரம் தப்பிச்சிருக்கு. கீழே விழுந்துட்டு வச்சுங்க, அப்படி ஆட்டாதீங்க.
அவ்வளவுதான்.
அது எனக்கு எட்டாது. அதில் நீங்கள் உட்கார முடியாதா? இறங்க முடியாதா? அழுகாம இறங்கி அந்த ஓரத்துல இருந்து அழுகாம எடுங்க. எனக்கு எட்டாது. பரவாயில்ல. ம். வேற வழி இல்லையா?
இது ஆட்டக்கூடாது.
ஆ ஆடினா கீழே அப்படி ஓடிடுவான். நல்லா கொஞ்சம் ப பகுதி இருக்குது.
இருங்க வா. பகுதி கூட இல்லை,
அதான் குடிக்கிற மாதிரி இதுக்கு மேலே கை போகாது.
போக மாட்டேங்குது. அது அங்கேயும் இப்படி போக மாட்டேங்குது.
செல்ல மேலே இருக்கு, ஏறும்போது கொண்டு கூப்பிட்டாலும் எனக்கு மேலே வந்து
உங்களுக்கு எத்துல, எனக்கு இப்படி எத்து.
அதான் இந்த இது இதுக்கு மேலே போக முடியும். அந்த தோல் படைக்கு மேலே இந்த வேணா பண்ணலாம். நீங்கள் தவந்துட்டு போனது வேட்டி தூக்கி மேலே கட்டிக்கிட்டு மொழி நடந்தால் பரவாயில்ல.
அது போன போயிட்டு வந்து
இல்லை அங்கே அங்கே வேண்டாம், இங்கே ஒரு இப்படி போங்க. அது இது கிடந்துருங்க, அப்படி போங்க.
எப்படி போய்க்கலாமா?
ஆ ஈஸியாக அப்படியே நேரம் போயிட்டு
அது எங்க முதுகு அங்க முட்டிக்க மாட்டேங்குதுங்க.
ம் இருந்தால் பம்பணும்.
இல்லை, இதுல கூட பக்கவா இருக்குது.
அப்படியே கொஞ்சம் அப்படி போய் பம்பிட்டு ம் ஆ அப்படி இருக்கும். கையை நல்லா பார்த்து நல்லது, சத்துன்னு கீழே வந்துச்சுன்னா
அவ்வளவுதான் போச்சு.
என்ன ஆக போகிறது?
இருந்தாலும்
முங்காம தான் சரி.
ஆமாம், தூக்கி அங்கங்கேச்சும் வச்சிடலாம்.
கொல கொலன்னு தான் இருக்கும் அப்படியே. அது கவர் ஓடுறது தப்பிச்சுக்கலாம்.
ஆமாம், இந்த மாதிரி கவர் போட்டதுனால கொஞ்சம் தப்பிக்க போச்சு.
நல்ல நேரம்.
ம், அருமையான நேரம்.